கர்ப்பத்தடைக்கான செய்யப்படும் ஒரு அறுவை சிகிச்சை பற்றி நீங்கள் எப்போதாவது யோசிச்சதுண்டா? அதுதான் டியூபல் லைகேஷன் சொல்லுவாங்க. இது ஒரு நிரந்தர பிறப்பு கட்டுப்பாடு முறைன்னே சொல்லலாம். கருமுட்டை குழாய்களை வந்து, அதாவது ஃபெலோப்பியன் டியூப்ஸை வந்து இணைத்து விந்தணு விந்தணுக்கள் வந்து கருமுட்டையை அடையாமல் தடுக்கும். இந்த அறுவை சிகிச்சை ஒரு பொதுவான பாதுகாப்பான நடைமுறை. அடிவயிற்றில் சிறிய வெட்டுகள் போட்டுப்படு போடப்படும். அது மயக்க மருந்து மூலிமா இதை வந்து செய்யப்படும். இந்த சிறிய வெட்டுகள் அடிவயிற்றோட கீழ்ப்பகுதியில் சில சமயம் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, லேப்ரோஸ்கோப் மூலியமாக வந்து அந்த சிறிய கருவியை பயன்படுத்தி அந்த திரையில் வயிற்றில் உள்ள உள்ளே இருக்கிற பகுதியில் உறுப்புகளை வந்து பார்த்தபடி அந்த அறுவை சிகிச்சை செய்வாங்க. ஸோ கருமுட்டை குழாய்களை கண்டறிஞ்சு அதன் ஒரு பகுதியை வந்து அடைச்சிடுவாங்க. சில சமயங்கள் அந்த குழாயோட ஒரு பகுதியை நீக்கி குழாய் முழுவதுமாகவே அடைச்சிட்டு அடை அடைச்சி விட்டுருவாங்க. இந்த முறைக்கு வந்து சால்பிஞ்சோட்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நுட்பம் சில குறிப்பிட்ட வகை புற்றுநோய்கள் வருவதற்கான ஆபத்தையும் வந்து குறைக்கும். அறுவை சிகிச்சை முடிஞ்ச பிறகு வெட்டப்பட்ட இடங்களை வந்து சீல் செஞ்சு ரத்த கசிவு ஏற்படாமல் இருக்க மீண்டும் ஒரு முறை அதை வந்து பரிசோதித்து உருகக்கூடிய தையல் போட்டு மூடி விடுவாங்க. இது ஒரு திறமையான மற்றும் நிரந்தர பிறப்பு கட்டுப்பாடு முறைன்னே சொல்லலாம். ஸோ இப்படி தான் வந்து அந்த டியூபல் லைகேஷனை வந்து பண்ணுறாங்க. ஸோ இது மூலிமா வந்து கர்ப்பம் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாயிடும்.